Thirukkural இல் ஒரு பகுதி, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். விளையும்னா விளைச்சல் தரும் அப்படின்னு, விளையும்னா நிகழ்வும் அப்படின்னு ஒரு பொருள் உண்டு. விளையும்னா ஒன்றுக்கு பலவாக விளைந்து நமக்கு பலன் தரும் அப்படின்னு ஒரு பொருள் உண்டு. இப்போ முற்பகல் செஞ்சால் பிற்பகல் என்ன விளையும் அப்படின்னா, நாம் எதை நினைச்சு அந்த காரியத்தை செய்தோமோ அது நமக்கு விளைஞ்சு தரும். இப்போ சாதாரணமாக வச்சுக்கோமே, நம்ம முற்பகல் செஞ்சாதான் பிற்பகல் நமக்கு ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கும். இப்போ நான் நல்வினை அனுபவிக்கிறேன், நான் தீவினை அனுபவிக்கிறேன்னா இந்த நல்வினை தீவினைக்கு காரணம் என்னன்னா முன்வினை தான் காரணம். அப்போ முற்பகல் நான் நல்வினை செய்து வந்தேனானால் பிற்பகல் எனக்கு நல்ல, நான் அனுபவிக்கக்கூடிய எல்லா இன்ப நுகர்வுகளுக்கும் நான் வந்து முன்னக்கூட்டியே அதற்கான விதையை விதைச்சிட்டு வந்தால் தான் எனக்கு நல் நுகர்ச்சி எனக்கு கிடைக்கும். அப்படிங்கிறதுனால நாம் பின்னால் நமக்கு நல்ல நுகர்ச்சி வேணும்னு நினைக்கக்கூடியவங்க இப்போ இந்த இப்பிறவிலேயே நம்ம அதற்கான ஆயத்த பணிகளை செய்து கொள்ளுவோம்.